இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய அண்மை செய்தி, வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாளை புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய நிலையில் நாளை புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தற்பொழுது வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாளை புயலாக மாற வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு தென்கிழக்கு எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடலில் நாளை உருவாகும் புயலுக்கு ஃபெங்கால் என பெயரிடப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது சென்னையிலிருந்து எண்ணூறு கிலோமீட்டருக்கு எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு தென்கிழக்கு எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் நாளை உருவாகும் புயலுக்கு ஃபெங்கால் என பெயரிடப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. சென்னையில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ற ஒரு தகவலையும் வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார், சொல்லுங்க, தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை புயலாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. அது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பராசக்தி, தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த ஆறு மணி நேரத்துல மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறார்கள். இது இருக்கக்கூடிய பகுதியை பொறுத்தவரையில இலங்கைக்கு திரிகோணமலை, அதாவது தெற்கு தென்கிழக்கே முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திற்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே எழுநூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், தலைநகர் சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மையம் கொண்டிருப்பதாகவும், இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது நாளை குள்ள புயலாக வலுப்பெறும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து புயலாக வலுப்பெற்று மேற்கு வட வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தமிழக கடற்கரையை நோக்கி கரையை கடக்க கூடும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய எதிரொலியினால தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டங்கள், வட தமிழக பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள்ல நேற்று இரவிலிருந்தே கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில மாவட்டங்கள்ல அதிக கனமழையும் பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மழையினுடைய தாக்கம் என்பது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள்ல இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகள்ல மிக கனமழையாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். மிக கனமழை என்று சொல்லும் பொழுது பதி பதினோரு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை கேடிடிசி என்று சொல்லும் சொல்லக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல பெய்ய வாய்ப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது அடுத்து வரக்கூடிய, அதாவது இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று நாட்கள் சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. சென்னையிலேயும் பல்வேறு பகுதிகளில் காலை முதல் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. இந்த கனமழையானது மிக கனமழையாக அடுத்த மூன்று நாட்களுக்கு தொடரும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். சங்கீதா.
வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய முழு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.